வணக்கம் நண்பர்களே இன்று நாம் யோகசூத்திரம் அருளிய ஸ்ரீ பதஞ்சலி முனிவரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பேசவிருக்கிறோம் அவரின் ஆன்மீக சாதனைகள் மற்றும் தத்துவங்களை புரிந்து கொள்ளும் ஒரு பயணம் இது இவர் பிரம்மதேவரின் கண்ணிலிருந்து தோன்றியவரும் சப்தரிஷி மண்டலத்தில் முதலாவது நட்சத்திரமாக பிரகாசிப்பவருமான அத்ரி மகரிஷிக்கும் மும்மூர்த்திகளை குழந்தைகளாக்கிய அனுசுயா தேவிக்கும் மகனாக பிறந்தவர் ஆதிஷேடன் அவதாரமாக தோன்றியவர் ஆதலினால் பதஞ்சலி முனிவரின் கடும் விஷமூச்சு காற்றுப்பட்ட அனைத்தும் சாம்பலாகிவிடும் எனவே இவர் தம் சீடர்களுக்கு அசரீரியாகவே உபதேசம் செய்வார் தில்லையம்பல சபைகளில் ஒன்றாகிய ராஜசபை என்னும் ஆயிரங்கால் மண்டபத்தில் அமர்ந்து தாம் இயற்றிய வியாகரண சூத்திரம் என்னும் நூலை தம்முடைய சீடர்களுக்கு தாமே நேருக்கு நேராய் உபதேசிக்க வேண்டும் என்ற ஆவல் திடீர் என்று உண்டாயிற்று கவுடபாதர் என்னும் சீடர் மட்டும் ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் ஏவிய பணி நிமித்தமாக வெளியே சென்றிருந்தார் இத்தனை காலமாக அரூவமாக உபதேசித்து வந்த ஸ்ரீ பதஞ்சலி நேருக்கு நேராக உபதேசிக்க உபதேசித்து ஒரு முடிவுக்கு வந்தார் தமக்கும் சீடர்களுக்கும் இடையே ஒரு கனமான திரையை போட்டுக் கொண்டார் திரையின் பின் அமர்ந்து ஆதிஷேட உருவில் கடும் விஷ மூச்சு காற்று கிளம்ப பதஞ்சலி முனிவர் வியாகரண சூத்திரத்தை உபதேசித்தார் சீடர்களுக்கு பரமானந்தம் இத்தனை நாள் அசரீரியாக ஒலித்த குருவின் குரலை பக்கத்திலேயே கேட்டு மகிழ்ந்தனர் உவகை பொங்க பலரும் தங்களுக்குண்டான சந்தேகங்களை கேட்டனர் வெண்கல மணியோசை போல முனிவரின் குரல் பதிலாக வந்தது குருநாதரே தவத்தை பற்றி சொல்லுங்கள் என்றான் ஒரு சீடன் உடல் ஜம்புலன்கள் மூலம் வெளியில் பாய்வதை கட்டுப்படுத்துவதே தவம் மேலும் சுகம் துக்கம் இரண்டையும் கடக்க வசப்படுத்த செய்யப்படும் சடங்கே தவம் என்ற முனிவர் இந்த உலகில் பரகாய பிரவேசம் சாத்தியமா குருதேவா என்று கேட்டான் ஆவலோடு சீடன் ஒருவன் பஞ்சபூத ஜெயத்தால் அணிமா மகிமா கரிமா இலகிமா பிராப்தி வசித்துவம் பிராகாமியம் ஈசத்துவம் ஆகிய அஷ்டமா சித்திகளை அடையாளம் சித்தர்களுக்கு இது சாத்தியமே என்று பதஞ்சலி கூறினார் பதஞ்சலி முனிவர்களிடமிருந்து தடையின்றி வந்த கருத்து மழையில் முக்காடிய சீடர்களுக்கு இந்த கம்பீரமான குரலுக்குரிய குருநாதரின் திருமுகத்தை ஒரு கணம் திரை நீக்கி பார்த்துவிட என்ற ஆவலால் திரையை பிடித்திழுக்க திரை விலகியது அடுத்த கணம் ஆதிஷேடனின் கடும் விஷக்காற்று தீண்டி அங்கிருந்த அத்தனை சீடர்களும் எரிந்து சாம்பலாயினர் முனிவர் எதை நினைத்து இத்தனை நாளும் பயந்தாரோ அது நடந்துவிட்டது அது சமயம் வெளியில் சென்றிருந்த கவுடபாதார் என்னும் ஒரு சீடர் வருவதைக் கண்ட முனிவர் அவர் மீது படாமல் இருக்க உடனே மானுட உருவத்திற்கு மாறினார் நடத்தை யூகித்தறிந்த கௌடபாதர் என் நண்பர்கள் அனைவரும் இப்படி விட்டார்களே என்று கதறி கண்ணீர் விட்டார் குருவின் இரகசியத்தை அறிய திரையை விலக்கியதால் வந்த விபரீதம் இது இத்தனை நாள் பொறுமை காத்தவர்கள் இன்று அவசரப்பட்டு விட்டார்கள் கௌடபாதரே நீர் மட்டும் எனக்கு சீடனாக மிஞ்ச வேண்டும் என்பது விதி எனவே மனதை தேற்றிக்கொள் என்று ஆறுதல் கூறினார் பதஞ்சலி உனக்கு நான் சகல கலைகளையும் கற்றுத் தருகிறேன் உன்னுடைய இப்போதைய மனநிலைக்கு தேவை தியானம் தியானம் கைகூடியதும் சமாதி நிலை உண்டாகும் என்றார் படிப்படியாக கௌடபாதருக்கு அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார் பதஞ்சலி முனிவர் யோக சூத்திரத்தில் உள் ஆழ்ந்து மூலாதாரத்தில் கனலை எழுப்பி யோக சாதனை புரிந்தபோது குருநாதர் ஸ்ரீ பதஞ்சலி ஆதிஷேட அவதாரத்தின் ஆனந்த தரிசனம் கண்டு மெய் சிலிர்த்தார் பதஞ்சலி முனிவர் சிதம்பரத்தில் சமாதியடைந்ததாக கூறப்படுகிறது ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் திருவடிகளே சரணம் நன்றி பதஞ்சலி முனிவரின் தெய்வீக பயணத்தை பற்றி உங்களுடன் பகிர்ந்ததற்கு மகிழ்ச்சி அவரது கற்றல்கள் மற்றும் சீடர்களின் தியாகம் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும் நன்றி